நன்றி சார் எம்ஜிஆர் சிவாஜி கலைஞர் என்டிஆர் ஜெயலலிதா விஜயகாந்த் கமல் ரஜினி விஜய் அஜித் வெங்கடேஷ் என அனைத்து முன்னணி நடிகர்களுக்கும் கதை எழுதி இயக்கியவர் ஏவிஎம் சுரேஷ் புரொடக்ஷன் போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களில் பணிபுரிந்தவர் திராவிடத்தை மதித்து வாழும் பங்காளர் இவரிடம் எஸ்ஐ சந்திரசேகர் வி சேகர் ஆகியோர் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட உதவியாளர்கள் முன்னணி இயக்குநர்களாகியுள்ளனர் இன்று முன்னணியில் உள்ள பல தொழில்நுட்ப கலைஞர்கள் இவரிடம் பல பாடம் கற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது பதினைந்துக்கு மேற்பட்ட மொழிகளில் இவரது படைப்புகள் படமாகியுள்ளது என்ற பெருமைக்கு உரியவரான மரியாதைக்குரிய திரு வி சி குகநாதர் அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறோம் கண்ணதாசன் அவர்கள் இந்த படத்துக்கான பாட்டை எழுதும்போது ஒரு பாட்டில் கொஞ்சம் தடுமாறுந்தார் சித்ரா தெரியும் நினைக்கிறேன் அப்போ அவர் என்ன கேட்டார்னா ஒரிஜினலில் அவர் எழுதின லைன்ஸ் கொடுங்க அப்படின்னாரு ஒரிஜினல் எழுதினவர் யாருன்னா என்ன ஆத்திரையா கவிஞர் ஆத்திரையான்னா ஆந்திராவில் அவ்வளோ பெரிய ரைட்டர் நான்லாம் ஒரு அறுபத்தொம்போது படம் தெலுங்குகளை பண்ணியிருக்கேன் முதல் படம் அவர் தான் எனக்கு வசனம் எழுதினார் அந்த படத்தில் நான் வேலை செய்யும்போது எப்படி இந்த கதையை பிடிச்சேன்னு கேட்டார் ஒரு கதை நாகேஸ்வராக தான் நடித்தார் செல்லிப்பை கிருஷ்ணோடும் நான் இப்படி இப்படித்தான் அப்படின்னேன் ஓ கேஸ் மாஸ்டரா நீ அப்படின்னார் நல்லா புரிஞ்சுக்குங்க கேஸ் மாஸ்டர்னா எதுக்காக அவர் சொன்னார்னா பல இடத்துல படித்ததை கேட்டதை பார்த்ததை இதையெல்லாம் தான் கேட்டு நான் கதாசிரியன் ஆனவன் எனக்கு எழுத தெரியாது உண்மையாக சொல்கிறேன் எழுத தெரியாது ஆனால் அந்த ஆத்திரிய அவர்களோட பழகினதுக்கு பின்னாடி தான் ஓஹோ நம்ம இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும் அப்படிங்கிற எனக்கு வந்துச்சு அவர் அந்த பாட்டில் எழுதின அந்த லைனை அப்படியே கண்ணதாசன் எடுத்து வச்சிருக்காரு ரெண்டு மனம் வேண்டும்கிறது அவர் எழுதின வார்த்தைகள் அதேபோல் அந்த படம் அந்த கதை ஒரு சினிமாக்காரருடைய கதை அல்ல ஒரு சினிமா ரைட்டர் எழுதின கதை அல்ல கௌசல்யா தேவிங்கிற ஒரு லேடி எழுதின நாவல் இந்த நாவலை வச்சுக்கிட்டு ராமானாயுடு சார் பல தேரிட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டுருக்கார் இதை எப்படியாவது படமாக்கணும் படமாக்கணும்னு நம்ப மாட்டிங்க அவரே சொன்னதை சொல்கிறேன் ஏன்னா அந்த கம்பெனிக்கு நான் நாற்பத்தொரு படம் பண்ணியிருக்கேன் அவர் அந்த புத்தகத்தை படுக்கும்போது தலையணிக்கு அடியில் வச்சுட்டு தான் காலையில காலையில் எழுந்தோன்னு அதை படிக்கிறது ராத்திரி படுக்க போகும்போது திருப்பி திருப்பி படிக்கிறது இப்படி அது மேல அவருக்கு ஒரு பைத்தியம் ஆயிடுச்சு எதுக்காக நான் இதை சொல்றேன்னா அந்த ஆத்திரைய அந்த நாவலை அருமையா எழுதி அது ஒரு சில்வச்சி பிதியோடி படம் எல்லாரும் இது ஒரு பாடம் நான் சொல்றேன் இந்த கலை உலகத்தில் இத்தனை வருஷம் இருந்து எல்லா தொழிலையும் ஓரளவுக்கு செய்து எல்லா சங்கங்களும் இருந்ததனால என்னுடைய அனுபவத்தில் அதை சொல்றேன் இந்த படம் ஒரு பாடம் அல்ல இந்த படம் ஒரு பல்கலை கழகம் எதுக்காக நான் சொல்றேன் அதே விளக்கமா சொல்லிடுறேன் கதை இப்படி ஒரு கதை எழுத முடியுமா ரெண்டே ரெண்டு கேரக்டர் அவர் சொன்ன மாதிரி காதல் ஒரே ஒரு வார்த்தை சந்தேகப்பரியா நீ வெளியே போயிட்டான் அவ்வளவுதான் இதுதான் கதை இவ்வளவு தான் இதுக்கு முன்னாடி ஒரு கதை இது மாதிரி பல பேருக்கு தெரியாது தெரியாதவங்களுக்கு மட்டும் சொல்ற தெரிஞ்சவங்களுக்கு வேண்டாம் அந்த பெங்காலி ரைட்டர்கள் தேவதாஸ் அந்த தேவதாஸ் ஒரு காதல் கதை தான் வசந்த மாளிகையும் காதல் தான் ஆனால் எந்த வித்தியாசம் இங்க நான் சொன்னேன் பல்கலைக்கழகம் எப்படி கதை கதை எழுதணும்னு நினைக்கிற இன்றைய இளைஞர்கள் கூட இந்த படத்தை பார்த்தீர்களே ஆனால் ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஸ்கிரீன் பிளே சிறந்த வசனங்கள் நல்ல பாடல்கள் இரண்டால அந்த படத்தை படமாக்க முடியும் இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிற இந்த படம் அதற்கு ஒரு சாட்சி கதை வசனம் யோசிச்சு பாருங்க என்ன அறுபத்தி படம் எழுதின என்ன சொல்லி முதுகு அடிப்பார் வயசானவர் எழுதியிருக்கார் பாடல்களையும் அவர் எழுதியிருக்கார் கண்ணதாசன் கேட்டு அப்படியே எழுதினார் ஆனா பாலமுருகன் எல்லா அப்படி எழுதல பல சீன்கள் பாலமுருகன் சருடைய ஒரிஜினல் அவர்கள் சொன்னார்கள் சில வசனங்கள் அந்த வசனங்கள் எல்லாம் பாலமுருகன் எழுதியது ஒவ்வொரு இடத்துக்கும் அருமையாக எழுதியிருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு அருமையான எழுத்தாளர் வசனம் எப்படி எழுத வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த படத்தை பார்த்து பாலமுருகனின் வசனங்களை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் இன்றைய இளைஞர்கள் கூட கற்றுக்கொள்ளலாம் அடுத்ததாக போட்டோகிராபி டிஓபி டைரக்டர் ஆஃப் போட்டோகிராபி வின்சன் சார் உண்மையா சொல்லுங்க இந்த பாட்டு பார்க்கும் அந்த க்ளோஸ் சிவாஜி இப்படி திரும்பி இப்படி திரும்பி இப்படி நடப்பாரு அப்ப அந்த கேமரா எப்படி ரோல் பண்ண என்ன வச்சிருந்து வைப்பார் கேமரா முன்னூத்தி அறுபது டிகிரிக்கு சுழாட்ட முடியாது ஆனா கேமரா சுழலுது உண்மையா இல்லையா அவர் எப்படி எடுத்திருப்பாரு ஜோதிகா பண்ணி பாருங்க நான் பார்த்திருக்கேன் பெட்ஷீட் போட்டுட்டு பெட்ஷீட்ல கேமரா வச்சுட்டு அதனால அவருடைய வேணும் அப்படின்னு கன்சிப் பண்றதை விட எடுக்க முடியும் எடுத்தாரு அந்த திறமை நாம் இன்றும் போற்றக்கூடியது நாம் இன்றும் கத்துக்க வேண்டியது உண்டா இல்லையா உண்டா இல்லையா அடுத்தது பாடல்கள் ஒவ்வொரு வரியையும் வாங்க இன்னைக்கு எழுதுற பாடல்கள் இதை அதிகமா கேட்குது வரிகளை காணும் வரிகள் இது பின்னாடி இருக்கு இன்னைக்கு எழுத வேண்டியவங்க கத்துக்க வேண்டியது கண்ணதாசன் இதுல இருக்கிற பாடல்களை பார்த்து சினிமாவுக்கு வர வேண்டிய கவிஞன் கற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா கற்றுக்கொள்ளவா சிவாஜி சார் அதை பத்தி நான் பேசுறதுக்கே தகுதி அண்ணா சொன்னாரு மார்லன் பிராண்டோ முயற்சி பண்ணினால் சிவாஜி போல் நடிக்க முடியும் என்று சொன்னார் மார்லன் பிளாண்டோ யாரு காட்ஃபாதர்ல நடிச்சாரு அவரு உலகமாக பெரிய நடிகர் உலகத்தை ஏற்றுக்கொண்ட நடிகர் இவர் தமிழ்நாட்டுக்குள் பிறந்தவர்களால் இந்த புகழோடு நின்று விட்டார் இவர் உலகத்தின் வேறு நாடுகளில் இவருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் ஆகவே நாளைக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று வருகின்றவர்கள் சிவாஜி கற்றுக்கொள்ளலாம் ஆகவே இந்த படமரு ஒரு கழகம் வாணிஸ்ரீ பெரிய அழகில்லை ஆனா அந்த கண்ணல இருக்கிற அந்த எக்ஸ்பிரஷன் யோசனை பண்ணி பாருங்க எவ்வளவு அழகா அந்த கேரக்டர் ஹேண்டில் பண்ணி எவ்வளவு அழகா அதை பிரசன்ட் பண்றாங்க என்னைக்கும் நடிக்கிறாங்க நிறைய பேர் நல்லா நடிக்கிறாங்க ஆனால் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நடிகைகள் இந்த வாரதியார் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் கற்றுக்கொள்ள வேண்டும் இயக்குனர் கே எஸ் பிரகாஷ்

எப்பொழுது ஆக வேண்டிய இளைஞர்கள் இந்த படத்தை பார்த்து அந்த தொழிலையும் கற்றுக்கொள்ளலாம் ஒப்பனை இந்த படத்தை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் ஆப்டரேஷன் யாரோ ஒருத்தர் கேட்டாங்களா இது செட்டா அல்லது வீடா இந்த மேடையில் இருக்கிற ஒருத்தர் கேட்டாரா சவுந்தர் நல்லா யோசனை பண்ணி பாருங்க அந்த மாதிரி செட்டு போட முடியுமா ஆப்டரேக்டரா வர வேண்டியவங்க அதை பார்த்து கற்றுக்கலாம் இதுபோல் கலையுலகத்தில் இருக்கின்ற அத்தனை தொழில்களையும் இந்த படத்தை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் தான் நான் சொல்கிறேன் இது படம் அல்ல ஒரு பல்கலை மற்றவர்களை பற்றி எல்லாம் சொல்லியாச்சு எல்லாம் முடிஞ்சது இப்ப நான் ஒரு ஆளை பத்தி மட்டும் சொல்லணும் இந்த புத்தகத்தை இந்த கௌசல்யா தேவி எழுதி நான் புத்தகத்தை தலைக்கு கீழே வச்சு படுத்துக்கிட்டு இருந்தாரே அந்த ராமநாயுடு அவர்கள் பாம்பேக்காரர்கள் அவரை மூவி என்று அழைப்பார்கள் அப்படி ஒரு சக்கரவர்த்தி படம் தயாரிக்கணும்னா இப்படித்தான் தயாரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சவர் இந்த நாவலை வச்சுக்கிட்டு அலைகிறார் அப்ப நாகிரெட்டியாட்ட இவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படத்தை பத்தி சொன்னா அவரை பத்தி நீங்க புரிஞ்சுக்குவீங்க இந்த என் டி ராமராஜ் சாரி என் டி ராமராஜர் வச்சு நாயுடு எடுத்த படம் என்ன தெரியுமா ராமுடு பீமுடு இல்ல ராமுடு பீமுடு தான் ஒரிஜினல் அப்ப அந்த படம் பெரிய வெற்றியா இருந்தாங்க இப்ப நாகரெட்டி அவர் கூப்பிட்டு கேட்கிறாரு அந்த படத்தை எங்கிட்ட கூடு நான் தமிழ்ல எடுத்துக்கிறேன் உனக்கு தான் ஒரு படம் செய்யறதுக்கு வாய்ப்பட்டாருன்னு கேட்கிறாரு நல்லா புரிஞ்சுக்கங்க என்டிஆர் நடிச்சு பெரிய ஹிட் ஆன படம் ராமுடு பீமுடு எம்ஜிஆர் அதை நடிக்க விரும்புகிறார் அதை நாகரெட்டி அவர் வாங்குவார் இதே ராமநாயுடு சாரிடமிருந்து அந்த ப்ரொடியூசர் நினைச்சு பாருங்க ராமநாயுடு சார் நிச்சயமாக அதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் கொடுத்தார் எதுக்காக தெரியுமா நாகரெட்டியார் அடுத்த படம் நாம இணைஞ்சு பண்ணலாம்னு சொல்றாரு இந்த நாவலை படிச்சுட்டு ஓகே இதையே பண்ணலாம்னு சொல்றாரு இதனால அந்த எங்க வீட்டு பிள்ளை கதையை அவருக்கு கொடுத்துட்டாரு ஏவிஎம் செட்டியார் கூட இடையில கேட்டாரு ஆனா அவர் நாகரெட்டியார் கொடுத்தாரு அதுதான் எம்ஜிஆருடைய கரியர்ல வண்ணத்தோட பிக்சர்ஸ் எங்க வீட்டு பிள்ளை அது பின்னால் திலீப் குமார் நடிச்சு ராம வாரம் ஓடிச்சு அப்பதான் கொடுத்து நாகரெட்டியாரோட சேர்ந்தார் நாகரெட்டியாரோட சேராமருந்து செட்டுகளை போட முடிந்திருக்குமா என்பது நிச்சயமாக சொல்ல முடியாது சேர்ந்து விஜயா சுரேஷ் புரொடக்ஷன்ஸ்ல இந்த படத்தை எடுக்கிறாங்க நாப்பத்தஞ்சு வருஷம் ஓடி போச்சு இங்க ஒருத்தர் இருக்கார் அவர் என்கிட்ட சொன்னாரு

பண்ணி ரெஸ்டரேஷன் பண்ணி பாயிண்ட் ஒன் பண்ணி இப்படி எல்லாம் இந்த படம் பெரிய வெற்றி படம் ஆகும் சொன்னார் ஆனால் வாங்கியதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணவர் சரியான ஆள் இல்லை அந்த படம் சரியான சொன்னார்ன்னு கேட்டுட்டு நம்பிக்கிட்டு போய் வாங்கினேன் வாங்கிட்டு வந்து இவரை வச்சு எல்லா சரியிலையும் பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அதெல்லாம் செய்து முடிச்சாச்சு பார்த்தா நல்லா இப்ப ஒருத்தர் வர்ற கேட்ட என்ன கேட்டா தெரியுமா வாழ்க்கையில் எனக்கு ஒரே ஒரு லட்சியம் உண்டு அவர் சொன்னது ஒரு சிவாஜி படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு போதும் பரம ரசிகன் வெறிபிடித்த ரசிகன் சரி என்ன எவ்வளவு கொடுப்பீங்க இருக்கிற அவரை நான் எங்களுக்கு அடையாளம் காட்டுறேன் அவர் நான் செலவு பண்ணதை விட கொஞ்சம் பணம் அதிகமா தரேன்னு சொன்னார் ஆனா அவருடைய முகத்தை பார்த்தா அவருடைய வெறிய பார்த்தா அந்த ஒரு படம் தனக்கு கிடைச்சா என்னமோ அவர் வாழ்க்கையில சாதனை நினைச்சாரு எனக்கு எப்பவுமே பேராச கிடையாது அதனால அந்த படத்தை அவர் கேட்ட விலைக்கே நான் கொடுத்துட்டேன் அதை வாங்கினவர் சித்ராலட்சுமி இங்க இருக்கார் அவருக்கு தெரியும் நிறைய பப்ளிசிட்டி பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாரு அது நூறு நாள் மீண்டும் ஓடியது கரெக்டா அந்த படம் அப்படி ஓடிய பின்னால் அந்த படம் அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு இந்த நேரத்தில் ஒருத்தர் வர்றார் என் நண்பர் தான் கூட்டிட்டு அவரை பார்த்த உடனே எழுந்து நின்றுட்டேம்பர்ல பார்த்தா எழுந்து நினைப்பேன் அதனால இவர் வந்த உடனே எங்க ஆபீஸ்ல எழுந்து நின்றுட்டேன் அவரை உட்கார வச்சுட்டு நான் உட்கார்ந்தேன் என்னன்னு கேட்டேன் எனக்கு இந்த வசந்த மாளிகை வேணும் ஒன்னும் புரியல ஆனா வசந்த மாளிகை ரைட் எங்கிட்ட தான் இருக்கு நான் தான் இப்போ அதை வச்சிருக்கேன் ஒழுமையாளர் அப்ப யோசனை பண்ணேன் இந்த வயசுல இவ்வளவு மரியாதையானவர் இவ்வளவு இதுவானவர் ஏபீஸுக்கு வந்து கேட்கறாரு நாகராஜை விட இவருக்கு கொடுக்கலாம் போக தோணுச்சு அடுத்த அடுத்த இஷ்யூ அப்படியே எனக்கு தோணிச்சு அதனால அவருக்கு நான் கொடுத்தேன் அதனால தான் இந்த மேடையில் நீங்க எல்லாம் இருக்கீங்க நான் இருக்கேன் அது வந்து மிஸ்டர் தம்பி சார்

அவர்கள் நாளைக்கு இந்த படத்தை வச்சு நல்லா ஓட்டி நல்லா சம்பாதிக்க சம்பாதிக்கப்படுத்துக்கணும் அடித்தளம் அந்த அத்திகாரம் அவர் தான் அடுத்ததான் அந்த மூவி மோகல் அவருக்கு ஒரு குணம் இருக்கு கதையை கேட்பாரு கதையை கேட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் அவ்வளவுதான் இப்படி தட்டிக்கிட்டு இருப்பாரு அந்த அஞ்சு நிமிஷம் முடிஞ்ச நீ சொன்ன கதையை நான் சொல்ல சொல்லுங்க அப்படியே சொல்லிட்டு வருவார் எனக்கே ஆச்சரியமா இருக்கும் ஆனா இந்த கதையை நான் சொன்னேன்னு அந்த அளவுக்கு ஆச்சரியமா இருக்கும் எதுக்காக இதை சொல்றேன் என்னதான் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க புரொடியூசருங்க எப்படி இருக்கணும்னா இவர் செக்கியாரை பார்த்து கற்றுக்கிட்டாரு ஏவிஎம் செட்டியார பார்த்து இவரை பார்த்து நான் கற்றுக்கிட்ட பல பேர் கற்றுக்கிட்டாங்க எதுக்காக சொல்றேன்னா அந்த நாயுடு சார் அந்த கதையை கேட்ட உடனே இதுக்கு யார் யார் பொருத்தம் யார் யாரை புக் பண்ணணும் எவ்வளோ பண செலவாகும் அந்த பணத்தை இது எனக்கு லாபம்னு நினைக்காம இது எனக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்து தனியா வச்சிருவார் சத்தியமா அவர் இதை செய்யறாரு நாற்பத்தோரு படம் பண்ணினதுனால அவரோட பல காலம் டிராவல் பண்ணதுனால சொல்றேன் ஒண்ணு ரெண்டாவது கதை சிறை பண்ணவர் அஞ்சு நிமிஷத்துல அப்படி தட்டிட்டு சொல்றாரு இது மட்டும் இல்ல எடிட்டிங்ல வந்து உட்கார்ந்த இது சரியா இல்ல இதை மாத்தலாம் அதை மாத்தலாம் இதை மாத்தலாம் சொல்லுவார் இதுல ஒரு தகராறு நடந்து போச்சு எங்களுக்கு தனிக்காட்டு ராஜா நான் எடுத்துட்டு வந்து எடிட் பண்ணிட்டு நான் எடிட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டேன் இவர் திரும்பி வந்து எடிட்டரை கூப்பிட்டு மாட்டாண்டு அவர் தான் எடிட்டர் தெலுங்கு அவர் உட்காந்து எடிட் பண்றத நான் எடிட் பண்ணாத தலைகளை மாற்றி வேற வேற எடிட் பண்ணி வச்சுட்டு அவர் போயிட்டார் நான் அடுத்த நாள் காலையில் வர்றேன் வந்து எடிட்டர் போடுங்க நான் அந்த ரயில் இன்னொரு தடவை பார்க்கணும் எல்லாம் தலைகளாக இருக்கு எனக்கு குழந்தை வந்துருச்சு இது யார் மாத்துறது என்ன கேட்காமையா மாத்தினீங்க அப்படின்னு நாங்கள் மாத்தல அவ யார் மாத்தினது நேற்று நாயுடு நாயுடுகள் வந்தாரு அவர் தான் மாத்தினார் அப்படியா சரி வெளியே வந்தவன் தான் கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டேன் அடுத்த நாள் நான் அவர்கிட்ட போகலை அவர் தேடி என்ன ஆள் அனுப்பி கூப்பிட்டாரு போகலை திரும்பி அவர் வந்தாரு இறங்கி வா அப்படினா நான் வீட்டில இருந்து இறங்கி வந்தேன் வா என்ன நான் வந்து பிடிக்கல அவ்வளவுதானே தானே ஆமா ஓகே இனிமே நான் எடிட்டிங் வர மாட்டேன் நீ எடிட் பண்ணிக்கோ எடிட்டிங்க முழுசாக தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் அதுக்காகத்தான் இதை சொல்றேன் எடிட்டிங் தெரியும் கதை தெரியும் எவ்வளவு செலவாகுமோ அதை தூக்கி வைக்க தெரியும் இதெல்லாம் பெண் விட ஒரு ஸ்டூடியோவை உருவாக்க தெரியும் நான் பதினெட்டு வயசுலயே பதினெட்டு வயசுலேயே ஏவிஎம்க்குள்ள நுழைஞ்சு அந்த ஃப்ளோரியோ எல்லாம் சுத்தி பார்க்க தனியாக நின்று பாக்குறேன் ஒரு தனி மனுஷனால இதை செய்ய முடியுமா ஏவிஎஃப் அதை விட பெருசா ஹைதராபாத்ல இன்னைக்கு ரெண்டு ஸ்டூடியோ கட்டி வச்சிருக்காரு அது ராமநாயுடு சரோட ஸ்டூடியோ ஒரு ஸ்டூடியோவை கட்ட தெரியும் கதையை செலக்ட் பண்ண தெரியும் எடிட் பண்ண தெரியும் இதுக்கு யார் யார் சூட்டபிள் நடிகர்கள் என்று சொல்ல தெரியும் இதுக்கு என்ன இசை வேண்டும் என்பது தெரியும் பாடல் வரிகளை ஓகே பண்ண தெரியும் வசனங்களை ஓகே பண்ண தெரியும் இது எல்லாத்துக்கும் மேல எப்படி ரிலீஸ் பண்ணணும் எவ்வளவு பப்ளிசிட்டி பண்ணணும் நல்லா யோசிச்சு பாருங்க உங்களை பல பேருக்கு தெரியாது சித்ரா லட்சுமனுக்கு தெரியும் நினைக்கிறேன் முதல் முதல் வசந்த மாளிகைக்கு எல்லா பெட்ரோல் பங்களையும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பெட்ரோல் பங்களையும் ரெண்டு ரெண்டு வசந்த மாளிகை பேனர் வைக்கப்பட்டது பப்ளிசிட்டி எப்படி பண்ணணும் கிராண்டா பண்ணுவார் ஆக எல்லா தொழிலையும் தெரிந்து அதற்கேற்ற தொழிலாளர்களை வைத்து படத்தை எடுத்து

ஒவ்வொரு வரியும் நடக்க அவரே சொல்லிட்டு வர்றாரு எப்ப பார்த்திருப்பார் அவரு அவர் சொல்லிட்டு வர்றார் மனோஜ்குமார் சிவாஜி சரோட குணத்தை பத்தி சொல்றாரு அவ்வளவு பெரிய நடிகர் என்ன சொல்றாரு இருபத்தி ஆறு வயது பையன்கிட்ட நீ தான் டைரக்டர் உனக்கு தான் தெரியணும் நீ சொல்லு நான் வர்ற அப்படிங்கிறாரு இவங்க எல்லாரோடையும் டிராவல் பண்ண பாக்கியசாலியானவன் நான் ஆகவே சொல்லுகிறேன் இந்த படம் இந்த தடவையும் வெற்றி இதை வாங்கிய தம்பித்துறை அவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள் மீண்டும் ஒரு என்னிடம் இந்த படத்தை மீண்டும் ஒரு கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிற நிலைமை நிச்சயமாக வரும் அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் நன்றி வணக்கம்